நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீடுகளில் உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை மாற்றக்கூடிய வாட்டர் ஃபில்டர், அக்வாகார்டு அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். சில நபர்கள் பார்த்திங்கன்னா மேலே நம்ம டேங்க் வச்சுருப்போம் இல்லையா, போர் மோட்டர்லேருந்து தண்ணி நிரப்பி வைக்கிறதுக்கு, அதில் தண்ணி கம்மியாக இருக்கும்போது நீங்கள் அதுலேயும் தண்ணி வர்றதுக்காக மோட்டரை போட்டு விட்டுட்டு கீழே அக்வாகார்டு நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் டேங்கெல்லாம் நிறைய நபர்கள் கழுவுறதே கிடையாது. அதில் பாசம் நிறையா இருக்கும். போர்லேருந்து வந்து தண்ணி ஊற்றும் பொழுது அந்த பாசையெல்லாம் வெளியில் வந்து கீழே அந்த வாட்டர் ஃபில்டருக்கு போச்சு அப்படின்னு சொன்னால் அது சின்ன டியூபாக தான் இருக்குது. வாட்டர் ஃபில்டரில் தண்ணி மேலே ஏறக்கூடியது. அதில் போய் இந்த பாசையெல்லாம் அடைச்சிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் தண்ணி வரல, நீங்கள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா அந்த மோட்டார் வந்து காயில் போகிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. என்னோடய வீட்டில் நேற்று அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. டேங்கில் தண்ணி இல்லை, போட்டு விட்டுட்டு வாட்டர் ஃபில்டர்லேயும் தண்ணி இல்லை, போட்டு விட்டுட்டு வீட்டில் கவனிக்கலை, விட்டுட்டாங்க. 2 மணி நேரம் கழிச்சு என்னடா தண்ணியை நிறையல அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கலட்டி கொண்டு போய் கடையில் கொடுக்கும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனை வந்துருக்குது. அதனால் இதை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துங்க. அடுத்ததாக myv3ads புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமது நிறுவனத்தில் ஆல்ரெடி ஒரு இடத்துல பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு குடோன் உள்ளது கோயம்புத்தூரில். இதை தவிர்த்து 8 இடங்களில் புதுசாக குடோன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கோவை, அடுத்தது சேலம், வேலூர், திருச்சி, மதுரை, கும்பகோணம், திருநெல்வேலி, சென்னை, விழுப்புரம் ஆகிய இடங்களில் ஸ்டோருக்கு உண்டான பொருளை சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்துவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த புதிய 8 இடங்களில் ஹப்பு வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஹப்பிலிருந்து ஸ்டோருக்கு வந்து பொருளை சீக்கிரமாக டெலிவரி பண்ணணும், டிலே இல்லாமல் அப்படின்றதுக்காக வேண்டி 10 அசோக் லேலண்ட் படா தோஸ்த் என்று சொல்லப்படக்கூடிய வண்டிகள் வந்து பாடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதி வந்து டெலிவரி எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் ஸ்டோருக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் நடந்திருக்காது. நிறைய நபர்கள் நீங்கள் ஸ்டோர் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அவங்களாம் நீங்கள் ஜோனல் ஆஃபீஸை போய் காண்டாக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி ஸ்டோர் எடுத்தவங்களுக்கு இந்த வார இறுதிக்குள் வந்து உங்களுக்கு உண்டான ஒரு பயிற்சி எங்கே நடக்கும், என்ன தேதி அப்படின்றத எம்டி சார் சொல்வதாக சொல்லியிருக்காரு. நிறுவனத்தில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிறுவனம் முயற்சி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நபர்கள் வெளியில் நிறுவனம் ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஏமாற்றக்கூடிய நிறுவனம் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறாங்க? புதிய ஹப்பு, இந்த மாதிரி லாரி இதெல்லாம் எதுக்கு எடுக்க போகிறாங்க? ஏமாத்துறேன்னா போகலாம்ல, எதுக்கு முயற்சி எடுத்து இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ நிறுவனம் தெளிவாக இருக்குது, ஒரு நல்ல செயலை செய்யணும் அப்படின்றதில் நோக்கமாக இருக்கிறாங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும், myv3ads உறுப்பினர்கள் நம்பினா போதும், கம்பெனி உண்மையாக இருக்குது, நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் புதிய நபர்கள் ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் உங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் அப்டேட் பண்ணலாம், எந்த கட்டாயமும் கிடையாது. விருப்பம் இல்லைன்னா ஆல்ரெடி பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் நம்பிக்கை வரும், அன்னைக்கு நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்றது இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.